Hi friends, welcome to Prems World. இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் இருக்கோம்ல, அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் வந்து களி செஞ்சாங்க. அது எப்படி செஞ்சாங்கன்னு தான் உங்களுக்காக வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதுக்கு முன்னாடி வீட்டில் களி செஞ்சுருக்கீங்களா? உங்களுக்கு செய்ய தெரியுமான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஒரு நாளும் களி செஞ்சதில்லை. அவங்க எனக்கு கற்று தரேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது அவங்களோட தோட்டத்தில் வந்து மல்லி விதை போட்டிருக்காங்க. அந்த செடி குட்டி குட்டியாக நல்லா தழுத்துருந்துச்சுது. அதை வீடியோ எடுத்து அவங்க அப்லோட் பண்ண சொன்னாங்க, அதனால் போட்டு விட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க களி எப்படி செய்கிறாங்கன்னா, பச்சரிசி சாதம் செஞ்சு அந்த தண்ணியை வடிகட்டாமல் அதுக்குள்ளே கேழ்வரகு மாவை போட்டு அதுக்குன்னு ஒரு கம்பு வச்சுருக்காங்க. அந்த கம்பு வச்சு நல்லா விரவி விட்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க செய்கிறத நீங்கள் பாருங்கள்.
ஒரு நாள் என்ன பண்ண, அம்மா அம்மான்றாரு உங்க அப்பா. என்ன பிரேமா இங்க வந்து கூப்பிடுறாரு, நீ என்ன பேசவே இல்லையான்ட்டு கலவரில் வந்துதா?
ஃபோனில் வரதை சொல்றீங்களா?
அது.
இது உருண்டையாக உருட்டுதேக்கா. ஆ.
உன்னை எதுக்கு அது? அது இல்லாத நான் எப்படி செய்யுதோ?
எனக்கு தெரியாதுல்ல, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கேன். ஒரு உருண்டை.
ஆ. சாயந்தரம் மாதிரி ஜம்முன்னு இருக்கும்.
ஆ, ஒன்றுமே பண்ணாது.
சூடா சாப்பிட சூப்பரா இருக்கும்.
ஹாட் பாக்ஸில் வைக்கீங்களா?
ஆ, வெளியே செய்தா கெட்டியா இருக்கும் ஜில்லுன்னு.
ஆ.
அதனால பாரு எப்படி இருக்கும்.
ஆ. வயிறு நிறைஞ்சிரும்னா ஒரு உருண்டை சாப்பிட்டாலே.
ஆ.
மட்டன் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஆமா, அதான் எங்க பையன் சொல்றது.
ஆ.
மட்டன் வச்சு இந்த களி செய், களி செய், களி செய்யான்றது இதுக்கோசரம்.
Chicken, mutton.
ஆ, சூப்பரா இருக்கும் பிரேமா.
ம்.
சாப்பிட்டு பாரு நீயா.
ம்.
ஆ.
அன்னைக்கு ஒரு நாள் கொடுத்தா வெண்டைக்காய்.
ஆ, களியும். ஆமாம்.
எடுத்து மத்தியானம் சாப்பிடுவேன்.
அது அந்த இதில் போட்டு அடித்து அரைச்சிங்கல்ல?
ஆ, வெண்டைக்காய் இல்லை. இல்லை, நான் செய்வேன் ஒன்று ஒரு நாள்.